السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கியருவானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு அவதிக்கும் கஷ்டத்திற்கும் உள்ளாகியிருக்கிறார்களோ அத்தனை மக்களுக்கும் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு வசனத்தில் இப்படி சொல்லுகிறார்: யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன்.
ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சொல்லிவிட்டு சொல்கிறார். இன்னல்லாஹ் மஅஸ்ஸாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான் என்று சொல்லி தருகிறார். இந்த ஆயத்தில் நமக்கு சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள் என்று சொல்வது போன்று, இதில் நாம் என்னென்ன நல்ல அறங்கள் செய்கிறோமோ, நல்ல காரியங்களை செய்கிறோமோ, அதை கொண்டும் நாம் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடலாம் என்கிற செய்தியை இந்த ஆயத்தின் பின்புலமாக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஸல்லல்லாஹு சொல்றாங்க, முன்னால் உள்ள காலத்தில் ஒரு மூன்று மனிதர்கள் பாதையில் வந்து கொண்டிருக்கிறார்கள். வருகிற பொழுது கடும் மழை பொழிகிறது, கடும் இடி இடிக்கிறது, மின்னல் அடிக்கிறது, கடும் மழை பொழிகிறது, எங்காவது ஒதுங்கலாம், தஞ்சம் போகலாம் என்று சொல்லி அங்கும் இங்கும் பார்க்கிறார்கள். எந்த இடமும் அகப்படவில்லை. ஒரு மலை ஒன்று, மலை குகை ஒன்று தெரிகிறது. அங்கே தஞ்சம் புகலாம் என்று சொல்லி மூன்று பேரும் அந்த மலை குகைக்குள்ளே தஞ்சம் புகுந்தார்கள். மழை பொழிந்து முடியட்டும், நாம் வீட்டுக்கு செல்லலாம் என்று சொல்லி மலை குகைக்குள் உள்ளே சென்றவுடன் மலையின் குகையில் மலையின் மேலிருந்து உருண்டு வந்த ஒரு பாறாங்கல் அந்த வாயிலை மூடிக்கொண்டது. மூன்று பேரும் திக்குமுக்காடுகிறார்கள். என்னடா மழைக்கு பயந்து உள்ள வந்தோமே, இப்ப நம்மளை உள்ள வச்சு சமாதி ஆக்கிருச்சே, எப்படி வெளியே போறது தெரியலையே, யாரையாவது கூப்பிட்டா உதவி செய்வாங்க, சத்தம் வெளியே போகாத, எப்படி இந்த பாறாங்கல் அகற்றுறது? மூணு பேர் தள்ளினாலும் அகற்ற முடியாத. இப்ப மூணு பேரும் யோசிக்கிறாங்க, என்ன செய்யலாம் அப்படின்னா, அவங்க அவங்க வாழ்க்கையில நல்ல அறங்களை செய்தீர்கள் அல்லவா, நல்ல செயல் செஞ்சிருப்போம் அல்லவா, அதை சொல்லி அல்லாஹ் என்ன செய்வோம், துவா கேட்போம், அல்லாஹ் நமக்கு ஒரு வழி திறக்க வைப்பான் அப்படின்னு மூன்று பேர் ஆலோசனை செய்து அவரவர் துவா செய்கிறாங்க. அதுல ஒரு ஆள் சொல்றாரு, யா அல்லாஹ், நான் எப்பொழுதும் ஆடு மேய்ச்சிட்டு வருவேன், மேய்ச்சிட்டு வருகிற பொழுது அந்த ஆட்டில் கறந்த பாலை என்னை ஈன்றெடுத்த பெற்றோர்களுக்கு கொடுத்துட்டு தான் என் மனைவி மக்களுக்கு கொடுப்பேன். அப்படி ஒரு நாள் நான் கொஞ்சம் தாமதமாகிடுச்சு, நான் வந்து பார்த்தால் என் தாயும் தந்தையும் உறங்கி விட்டார்கள், என் குழந்தைகள் எல்லாம் பசியால் அழுது கொண்டிருக்கிறது. மனசு சொல்லிச்சு, இந்நாள் வரைக்கும் தாய் தகப்பனுக்கு கொடுக்காம நீ பிள்ளைங்களுக்கு மனைவிக்கு கொடுக்க மாட்டிய, இன்னைக்கு தாய் தகப்பன் தூங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி தாய் தகப்பன் எழுகிற வரைக்கும் நான் அவனுக்கு கொடுத்த பிறகுதான் என் குழந்தைகளுக்கு கொடுத்தேன். நான் என் தாய் தந்தையரை மரியாதை செய்த நிமித்தத்தின் காரணமாக, என் தாய் தந்தையருக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்ததன் காரணமாக நாங்கள் இப்பொழுது மலை குகையில் அகப்பட்டு விட்டோம். அந்த கல்லை கொஞ்சம் அகற்று என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்த பொழுது அல்லாஹ் பார்த்தா நம்ம தாய் தகப்பனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுத்துட்டு இந்த மரியாதையின் பொருட்டால் கொஞ்சம் கல்லை அகற்றுன்னு கேட்கிறான்னு சொல்லிட்டு அல்லாஹ் கொஞ்சம் கல்லை அகற்றினா வெளிச்சம் மட்டும் உள்ள வருது, காத்தும் வருது, பரவாயில்ல கொஞ்சம் எப்படி தப்பிச்சுக்கிட்டோம். அப்ப இன்னொரு ஆள் சொல்ற, என் மாமி மகளை நான் விரும்பினேன், அந்த பொண்ணை வந்து அடையிறதுக்கு போன பொழுது அவ அந்த நேரத்தில் சமாளிக்க சொன்னா, கையாளப்பா நீ காசே இல்லையே அவன்கிட்ட, இதை காசு கொஞ்சம் சேர்த்து கொண்டு வந்தேன்னா நீ ஆசைப்படுற மாதிரி என்ன அடைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அவன் போனான், அல்லும் பகலும் உழைச்சான், கஷ்டப்பட்டான், காசை சேர்த்தான், கொண்டு வந்துட்டான். அவன் சேர்க்க மாட்டான்னு நினைச்சு சொன்னேன், காசை கொண்டு வந்துட்டு ஒன்றை அடையணுங்கிறான். நான் காசையும் வாங்கிட்டு நான் என்ன அந்த தவறுக்கு இணங்கினேன். அவன் என் மேல், ஹதீஸ்ல வருது, என் மேல் ஏறி அமர்ந்து உட்கார்ந்தான். நான் சொன்னேன், இத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள் என்று சொன்னேன். அவன் உடனே எழுந்து விட்டான், நான் எழுந்து விட்டேன். இப்பொழுது சொல்றான் அல்லாட்ட, யா அல்லாஹ், அந்த பொண்ணு இத்தகுல்லான்னு சொன்ன உடனே, அல்லாஹ் அஞ்சிக்கொள்னு சொன்ன உடனே, உன் மேல உள்ள பயத்தில் தானே நான் காசையும் கொடுத்து ஹராமான செயலை செய்யாம எழுந்து வந்துட்டேன். நான் செஞ்சது உனக்காக இருந்தா நீ என்ன செஞ்சு இந்த கல்லை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அகட்டு அப்படின்னு அந்த கல் வெளியுள்ள பார்க்கிற அளவுக்கு நகன்றுச்சு. இப்ப இன்னொரு ஆள் சொன்னாரு, யா அல்லாஹ், என்கிட்ட ஒரு ஆள் வேலை செஞ்சான், அவனுக்கு நான் கூலி கொடுத்தேன், அந்த கூலியை வாங்க மறுத்துட்டான், மறுத்துட்டு போயான்னு போயிட்டான். காலங்கள் கடந்தது. அந்த கூலி என்ன செஞ்சான் அப்படின்னா, அவன்கிட்ட இருந்தா எப்படி பெருக்குவானோ அது போன்று நான் ஒரு ஜோடி ஆடை வாங்கினேன், அதை பராமரிச்சு வந்தேன். அவன் ஒரு நாள் கஷ்டப்பட்டு என் அந்த கூலியை கேட்கறதுக்காக வந்தான். ஐயா, அன்னைக்கு கோவிச்சுட்டு கூலியை கேட்டேன், நீங்க தந்தீங்க, கம்மியா இருக்கு வேணான்னு போயிட்டேன். இப்ப ரொம்ப கஷ்டத்துல வாடுறேன், நீ அந்த கூலியை கொடுத்தா நான் வாங்கி என் மனைவி மக்களோட சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு அந்த முதலாளி சொன்னாரு, எப்பா அங்க போ, ஆட்டு மந்தை இருக்கும், அந்த மந்தையை கூட்டு போ அப்படின்னா. என்னையா நக்கல் பண்றீங்க, தமாஷ் பண்றீங்களா, நான் வேதனையா இருக்கிறேன், நீங்க போய் ஆட்டு மந்தையை கொண்டு போய் சொல்றீங்களே, எனக்கு கூலி கொஞ்சம் தானே நீங்க தரணும். இல்லப்பா, உன் கூலியை வாங்கி நீ எப்படி என்ன செய்வையோ அந்த மாதிரி உன் கூலியை வாங்கி நான் பல்கி பெருகி இவ்வளவு பெரிய மந்தையா நிற்கிது, அது உன்னுடைய கூலி தான், தூக்கிட்டு போ அப்படின்னு சொன்னேன். அவன் மனமகிழ்ச்சியோட அந்த ஆட்டு மந்தையை கூட்டிட்டு போனான். இப்படிப்பட்ட காரியத்தை செஞ்ச நேரப்பே உனக்காகத்தானே செஞ்சேன், நீ என்ன செய், இந்த கல் அகற்றணும்னு அந்த கல் எங்கிருந்து வந்ததோ அங்கே சென்றது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த உம்மத்துக்கு சொல்லித்தரார். என்ன விளங்குது அப்படின்னா, அல்லாஹ் சொன்னான்ல, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, ஈமான் கொண்ட விசுவாசிகளே தொழுகை கொண்டும் பொறுமை கொண்டு உதவி தேடுங்கள். இன்னல்லாஹ் மஅ சாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர் இருக்கான்னு சொன்னான்ல. இந்த ஆயத்து என்ன சொல்லித்தருது அப்படின்னா, வெறும் தொழுகை கொண்டு மட்டுமல்ல, வெறும் பொறுமை கொண்டு மட்டுமல்ல, நாம் என்ன நல்ல காரியங்கள் செய்கிறோமோ அந்த காரியத்தை அல்லாஹ் முன்னிறுத்தி ரப்பே. உதாரணத்துக்கு இன்னைக்கு ஒரு ஆளு என்கிட்ட வந்து கடனா இருக்குன்னு சொல்லி காசு கேட்டார், 5000 ரூபாய் கடன் இருக்குது தாங்கணும்னு என்கிட்ட பெருந்தன்மையா அல்லாஹ் கொடுத்துருந்தான், பெருமனசு கொடுத்துருந்தான்னா நான் 5000 ரூபாய் கொடுத்துட்டு வச்சுக்கலேன், ஒரு சிக்கல் வருது அந்த நேரத்தில் ரப்பே அவர் கடனாளியா வந்து கேட்டார், யாருமே ஹெல்ப் பண்ணல, ஏன்ட்ட நீ கொடுத்த, அவன் கேட்ட உடனே அள்ளி கொடுத்துட்டேன், இந்த கடனை அடைக்கிறதுக்கு நான் உதவி செஞ்சேன்ல, நான் உனக்காக செஞ்சேன், உனக்காக செஞ்சு உண்மையா இருந்தா இந்த கஷ்டத்தை போக்கின்னு கேட்டா அல்லாஹ் போக்குவான் அப்படிங்கிறத அல்லாஹ்வும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரார். அதனால் அருமையான மக்களே, நம்ம என்ன துவா செஞ்சாலும் அந்த துவா அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் வாழ்க்கையில் கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு கஷ்டத்தை போக்க வேண்டும், கடன் உள்ளவர்களுக்கு கடனை போக்க வேண்டும், திருமணம் முடிக்க வசதி வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்களா அவர்களுக்கு முடிந்த வரைக்கும் நாம் கொடுத்து உதவி, திருமணத்துக்கு உதவி செய்ய வேண்டும். இதுபோல நல்ல அறங்களை செய்தால் சொல்லுவாங்கல்ல, தர்மம் தலை காக்கும் அப்படிம்பாங்க. சொல்லுவாங்க, அஸ்ஸதகத்து ரத்துல் பலா வல் கலா அப்படிம்பாங்க. தர்மம் இருக்கிறத தீய மரணங்களை விட்டும் தீய முடிவுகளை விட்டும் பாதுகாப்பு பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி இருந்திருக்கிறார். அதனால நாம துவா கேட்கிற பொழுது, நாம் செய்த நல்ல காரியங்களை முன்னிறுத்தி கேட்கிற பொழுது அல்லாஹ் கபூல் செய்வான் என்பது இந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உலகத்தார் எல்லோரும் செய்த துவாவின் பொருட்டால் பலஸ்தீனத்தில் ஏற்பட்டிருக்கிற அந்த ஒப்பந்தம் பரிபூர்ணமான முறையில் முடிந்து தொடர்ந்து அந்த போர் நடக்காமல் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. அந்த பூமியை அல்லாஹ் ஜல்ல அந்த மக்களுக்கு சுதந்திர பூமியாக ஆக்கி தந்தருவானாக. அந்த பைத்துல் மக்தஸை உலக முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் சொந்தமாக்கி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.